Welcome back to our channel Mrs. Nanthupattan vlogs. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக டீ கடையில் கிடைக்கக்கூடிய கீரை வடை வீட்லேயே எப்படி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கால் கப் அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. ஊறினதுக்கப்புறம் தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு ஃபஸ்ட்டு உளுந்து மட்டும் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா அதுலேயே வந்து கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதுலேயே வந்து நச்சு வச்சுருக்கிற ஒரு 6 பல் பூண்டு, நல்லா நச்சு வச்சுருக்கிற இஞ்சி, ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முளைக்கீரை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் முருங்கைக்கீரை, அரைக்கீரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா தண்ணி எதுவுமே இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு கைகள் அந்த மாதிரி பெரிய உருண்டையாக எடுத்து நல்லா வந்து ஃப்ளாட்டாக தட்டிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மேலே மட்டும் கிறிஸ்பியாக வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வந்து மாவாகவே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம்னு வச்சு இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக பொரிச்சு எடுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் பொன் முருவலாக வெந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய நம்ம டீ கடை கீரை வடை தயாராகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கீரை பிடிக்கலலாம் இந்த மாதிரி வடைகள் அந்த மாதிரி சேர்த்து வந்து தட்டி கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் பார்க்கலாம். See you, bye, take care.